நவீன டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த ரிக்ஷாக்காரன் திரைப்படம் வெளியிடப்பட்டது. நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் உற்சாகத்துடன் இப்படத்தை கண்டுகளித்து வருகின்றனர்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு சத்யா மூவிஸ் தயாரிப்பில் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ரிக்ஷா தொழிலாளியாக நடித்து வெளியான ரிக்ஷாக்காரன் திரைப்படம் பல்வேறு திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேலாக திரையிடப்பட்டு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. இந்த மாபெரும் வெற்றி திரைப்படம் தற்போது நவீன டிஜிட்டல் தொழில்நுட்பத்துடன் மதுரை சென்ட்ரல் திரையரங்குகளில் நேற்று வெளியிடப்பட்டது. இதற்காக திரையரங்கு முன்பாக அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட பேனர்களுக்கு மேளதாளங்கள் முழங்க எம்ஜிஆர் ரசிகர்கள் பாலாபிஷேகம் செய்தும் மாலை அணிவித்தும் உற்சாகமாக கொண்டாடினர். முதல் நாளான நேற்று அரங்கம் நிறைந்து காணப்பட்டது. எம்ஜிஆர் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் திரைப்படத்தை ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். திரையில் புரட்சித் தலைவரின் கருத்துக்கள் அடங்கிய வசனங்களுக்கும் எம்ஜிஆரின் தத்துவ பாடல்களையும் கேட்டு ரசிகர்கள் உற்சாக மிகுதியில் திரை முன்பாக ஆடி பாடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
இந்தியாவிலே எந்த நடிகருக்கும் இல்லாமல் முதல் முதலாக தமிழகத்திலே ஒரு தலை சிறந்த இயற்கை நடிகர் என்று மத்திய அரசால் விருது பெற்ற ஒரே தலைவர், ஒரே நடிகர், மக்கள் திலகம், இதய தெய்வம், கலியுக கடவுள் எம்ஜிஆர் மட்டும்தான் என்பதை சொல்லி பெருமை அடைகிறேன்.
திரையுலகில் எத்தனையோ நடிகர்கள் நடிக்கிறார்கள், வருகிறார்கள். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் இதயங்களில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் காலமாகி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆனாலும் அவருடைய படத்தை இன்று வந்தது போல் மக்கள் மது மிக எழுச்சியுடன் வந்து காண்கிறார்கள்.
எத்தனை நடிகர்கள் உருவாக்கினாலும் கருத்துக்களோடு தத்துவத்தை விதைத்துச் சென்று ரசிகர்களுக்கு முன்னுதாரணமாய் வாழ்ந்து காட்டிய புரட்சித் தலைவரின் திரைப்படங்கள் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மறக்க முடியாது என ரசிகர்கள் பெருமிதத்துடன் தெரிவித்தனர்.
எம்ஜிஆர் படத்துக்கு தனி மதிப்பு ஆரம்பத்துலேருந்து இருக்குது. இன்னும் வந்து நூறு ஆண்டு ஆனாலும் அழிக்க முடியாது. புது படம் நான் பார்க்கறது நடிக்கிறது வேஸ்ட்டு. சரியா? இவருடைய இவர் மக்கள் செல்வத்துக்கு பொருத்தமான ஆள், மக்கள் தலைவர், என்றைக்குமே அழிக்க முடியாத ஒரு தலைவர் இவர் தான்.
ரிக்ஷாக்காரன் திரைப்படம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு தேசிய விருதை பெற்றுக் கொடுத்தது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த திரைப்படம் ஹிந்தி மொழியில் ரிக்ஷாவாலா என்ற பெயரில் வெளியாகி அதிலும் மகத்தான வெற்றி கண்டது.